அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு ஜனவரி மாதத்தின் 2ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாலை 6:44 இருந்து மார்கழி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது தொடங்குது. மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதிங்கிறது விசேஷம் வாய்ந்தது அப்படின்னாலும் அது வரக்கூடிய அந்த கிழமை மற்றும் மாதத்துக்கு தனி சிறப்பு உண்டுன்னே சொல்லலாம். அப்போ அந்த பௌர்ணமி திதி இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மார்கழி பௌர்ணமி தான் ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுவோங்க. மேலும் இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய கணவருக்காக வேண்டி விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் கடைபிடிக்கப்படுது. இந்த நாளில் தாலிக்கயிறு மாற்றிக்கிறது நல்ல பலனை கொடுக்குன்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் எளிய முறையில் எப்படி இந்த திருவாதிரை நோன்பு, அதாவது மங்கல்ய நோன்பு வந்து வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் தாலிக்கயிறு மாற்றிக்கணும் என்பது குறித்து தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர நமக்கு இன்றைக்கே பௌர்ணமி திதி தொடங்குறதுனால கல்லுப்பை நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட முறையில் வைப்பதன் மூலமாக ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கி நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும் என்பது குறித்தும் பதிவு போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பாருங்கள். கூடவே பார்த்திங்கன்னா இப்போ புது கேலண்டர் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதை எந்த திசையில் மாட்டி வச்சோம் அப்படின்னா நமக்கு வருஷம் முழுக்க பண வரவு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது குறித்தும் தனிப்பதிவு இருக்குது. கூடவே ஜனவரி மாதத்திற்குண்டான மணி மந்த்ரா குறித்தும் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இந்த 4 வீடியோனுடைய லிங்க்கும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இதில் உங்களுக்கு நான் 2 விதமான பரிகாரங்கள் வந்து சொல்ல போகிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றக்கூடிய முறை. இந்த தீபத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் வந்துட்டு நம்ம ஏற்றணும். மேலும் சுத்தமாக இருக்கிறவங்க மட்டும்தான் ஏற்றணும். இன்னொரு பரிகாரம் பார்த்திங்கன்னா தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். அந்த பரிகாரத்துக்கு டைம் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. நைட்டு தூங்கிறதுக்குள்ளே எப்போ செஞ்சாலும் நல்ல பலன் நிச்சயம். மேலும் அதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. சரி, முதல்ல அந்த தீபம் ஏற்றக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இது வந்து நம்ம இரவு 8 to 9 மணிக்கு வந்து ஏற்றணும். 8 to 9ங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரை. வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரையில் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். நல்ல ஒரு பணவரவை கொடுக்கக்கூடிய தீபமாக இது இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கரெக்டாக இந்த நேரத்தில் நமக்கு பௌர்ணமி திதியும் வந்து இருக்கும். அதனால் சூப்பராகவே உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த தீபம் என்ன தீபம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உப்பு தீபம் தாங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை இது ஏற்றுவது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா கூட இந்த நாள்லேருந்து நீங்கள் தொடங்குங்க. தெரியாதவங்களுக்காக உப்பு தீபம் எப்படி ஏற்றணும் என்பது குறித்து ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். பூஜையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டை சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அதில் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பு புதுசாக வாங்கின பேக்கெட்லேருந்து எடுத்துக்கலாம், அல்லது பூஜை அறையில் ஆல்ரெடி கல்லுப்பு ஒரு பேக்கெட் வச்சுருப்பீங்க இல்லையா, அதுலேருந்து எடுத்துக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் சமையலுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கிற உப்பை வந்து எடுத்துக்கக்கூடாது. இதை வலது கையால் எடுத்து அந்த பிளேட்டில் வந்து போட்டு நல்லா வந்து பரப்பி விட்டுருங்க. அடுத்து 2 காலியான மண்ணகல் எடுத்துக்கோங்க. ஒன்றில் வந்து பச்சரிசி, மஞ்சத்தூள், ஒரு சொட்டு நெய் கலந்து அர்ச்சதை மாதிரி ரெடி பண்ணி அந்த அகல் விளக்கில் போட்டுருங்க. இன்னொரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் உப்பு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உப்புக்கு மேலே நம்ம அர்ச்சதை ரெடி பண்ணி ஒரு அகல் விளக்கில் போட்டோம் பாருங்கள், அதை வந்து வைங்க. அந்த விளக்குக்கு மேலே நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்ட விளக்கு வந்து வச்சுருங்க. பக்கத்தில் உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை நீங்கள் வச்சுருங்க. இப்போ இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. இது வடக்கு அல்லது கிழக்கு பார்த்த மாதிரி எரியறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தீபத்திலேயே நீங்கள் கொஞ்சம் ஜவ்வாது அல்லது டைமண்ட் கற்கண்டு சேர்த்து ஏற்றுவது இன்னும் சிறப்பு. இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இதை கரெக்டாக நீங்கள் 8 to 9க்குள்ளே தான் வந்து ஏற்றணும். அது கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. சரி, அடுத்து தண்ணீர் பரிகாரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு பணம் வந்து எப்போ வேணுமோ அப்பெல்லாம் வந்து கிடைக்கும். அதாவது சாதாரணமாகவே நமக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்த தீபமும் வேறு ஏற்றி வச்சுக்கிறோம், அதனால் பணத்துக்கு குறைபாடு ஏற்படாது. ஒருவேளை ஒரு சூழ்நிலை காரணமாக உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு வகையிலேருந்து இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து கொடுக்கும். எப்பப்போவெல்லாம் பணம் தேவையோ அப்பப்போவெல்லாம் இது கொடுக்குன்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை பௌர்ணமி திதி தொடங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் செய்யுங்க. அதாவது மாலை 6:44 மேலே இரவு தூங்குறதுக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா கண்ணாடி அல்லது பீங்கான் அல்லது மண் டம்ளர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்ணாடி, பீங்கான், மண், இந்த 3 சம்மந்தப்பட்ட ஏதாவது பொருள் எடுத்துக்கிறது தான் சிறப்பு. சில்வரோ பிளாஸ்டிக்கோ இதுக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து ரிசல்ட் கொடுக்காது. ஏன்னா நான் மேலே சொன்ன அந்த 3 பொருட்களில் மட்டும்தான் பஞ்சபூத தத்துவங்கள் வந்து கலந்துருக்குது. அதுக்காக தான் நம்ம இதை எடுத்துக்கிறோம். பவுலாக இருந்தாலும் சரி, கிளாஸாக இருந்தாலும் சரி, அந்த 3 மெட்டீரியலில் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரை நீங்கள் பிடிச்சிட்டிங்கனாலும் ஓகே தான். அடுத்து ஒரு சொட்டாவது பன்னீர் வச்சுருக்கீங்க வீட்டில், அதாவது ரோஸ் வாட்டர் வச்சுருக்கீங்கும் போது ஒரு 2 சொட்டாவது அதில் வந்துட்டு விட்டுருங்க. அடுத்தது ஒரு 5 ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. இது குபேரவசியம் பொருந்தியது, நம்மளுடைய பண கஷ்டத்தை வந்து போக்கக்கூடியது. இது சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க.
இப்போது ரோஸ் வாட்டர் பயன்படுத்தாதவங்க இந்த தண்ணீரில் கொஞ்சம் மஞ்சத்தூளோ அல்லது ஜவ்வாதோ பச்சைக்கற்பூரமோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேர்த்துறது சிறப்பு. ஏன்னா சாதாரண தண்ணீரை நம்ம நறுமணம் மிகுந்ததாக மாற்றணும். அதனால் ஏதாவது ஒன்று வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணணும். ரோஸ் வாட்டர் இருந்தால் அது மட்டும் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா நான் சொன்ன இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை உள்ளங்கை அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள். இதை வந்துட்டு நீங்கள் அப்படியே இந்த பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. இதில் அந்த எண்கள் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இந்த நம்பர்ஸை பார்த்து பொறுமையாக எது எது எங்கெங்கே இருக்குதோ அங்கங்கே நீங்கள் கரெக்டாக வந்து எழுதுங்க. 4 3 8 6 5 1 2 7 6 இந்த மாதிரி கரெக்டாக இதே ஆர்டர்லேயே வந்துட்டு எழுதிக்கோங்க. இது வந்து லக்ஷ்மி யந்திராங்க. இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால நம்ம இந்த எண்களை பயன்படுத்துறது சிறப்பு. இப்போ எழுதியாச்சு இல்லையா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பேப்பரை அப்படியே வந்து சுருட்டியோ அல்லது அப்படியேவோ நீங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்களா தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ போட்ட உடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இதில் இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் அழிஞ்சிராதா, அப்படி பேப்பர் கிழிஞ்சிராதா அப்படின்ட்டு. அதெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் எழுதுறீங்க, உள்ளே போடுறீங்க, இதுதான் முக்கியம், சரிங்களா? இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு சுத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் ஒரு நிமிஷம் வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. பீரியட்ஸில் இருந்தீங்க அப்படிங்கும்போது இதை நீங்கள் கையில் வச்சுட்டு மனசுக்குள்ளாரியே வழிபாடு செஞ்சிட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த தண்ணீர் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் நிலவு நல்லா தெரியக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. நிலைவாசலில் வைக்கலாம், மொட்டை மாடியில் வைக்கலாம், வாசலில் வைக்கலாம், கொல்லப்புறத்தில் வைக்கலாம். எங்கே வந்து நிலவு நல்லா தெரியுமோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இதை வந்து மூடி வைக்கக்கூடாது, திறந்தே இருக்கணும். இரவு முழுக்க அப்படியே இருக்கட்டும். நாளை காலையில் குளித்தாலும் சரி குளிக்காட்டியும் சரி முதல் வேலையாக போயிட்டு இந்த தண்ணீர் எடுத்துகிட்டு வந்து ஏதாவது ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மூடி இருக்கிற மாதிரி பாட்டிலில். முதல் வேலையாக அந்த தண்ணீரை உங்கள் வீடு முழுக்க வந்து தெளித்து விட்டுருங்க. எல்லா ரூம்லேயும் பணம் வைக்கக்கூடிய பீரோவில் எல்லா பக்கமே வந்து தெளித்து விட்டுருங்க. மீதி தண்ணியை நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பப்போவெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்போவெல்லாம் இந்த தண்ணீரை வீடு முழுக்க அந்த 4 மூலையிலையும் தெளித்து விடுங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிராக்கிள் நடக்கும், உங்களுக்கு தேவையான பணமானது கிடைக்கும். இது அனுபவ உண்மை அப்படின்னே வந்து சொல்லாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். ஏற்கனவே நம்மளுடைய சேனல் இது குறித்து நான் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த பௌர்ணமியாக இருக்கிறதுனால இந்த உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 100% பலன் நிச்சயம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.